ஏசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த ஏழு வார்த்தைகள் அதுல முதலாவது வார்த்தையை பார்க்கலாம் அதுல பிதாவே இவர்களுக்கு இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் வந்து ரெக்வெஸ்ட் பண்றாங்க பிரேயர் பண்றாங்க யாருக்காக தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக தன்னை தூஷித்தவர்களுக்காக தன்னை துன்பப்படுத்தினவர்களுக்காக தன்னுடைய தலையின் மேலும் முற்கீடம் சூட்டினவர்களுக்காக தன்னுடைய முகத்தில் துப்பினவர்களுக்காக தன் தன்னை எல்லா கொடுமையும் செய்தவர்களுக்காக விண்ணப்பம் செய்கிறார் கேட்குறார் பிதாவே இவங்களுக்கு மன்னிங்க அவங்க என்ன செய்கிறனே தெரியாமல் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆனால் இதில் யாருமே ஜீசஸ்ட்டை வந்து என்னை மன்னிச்சிக்கோங்க நான் உங்கள் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம் நாங்கள் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோன்னு சொல்லி ஒருத்தர் கூட ரெக்வஸ்ட் பண்ணல எதுவுமே இல்லை ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்கிறாரு இவங்களுக்கு மன்னிங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு இதில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நாமும் நம்மிடம் கூட சில பேர் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க ஆனாலும் கூட நாம் அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அவர்கள் தவறு செஞ்சிருந்தாலும் நாமவே முன் வந்து அவர்களை மன்னிக்க வேண்டும் அப்போதான் அவங்கள பற்றிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்காது இது ஒன்று அடுத்து அவர் ஜீசஸ் சொல்கிறாங்க தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே அவங்க அறியாது இருக்கிறார்கள் அதை எதை குறிப்பிடுகிறார் அவங்க எல்லாமே வெல் பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க இல்லைங்களா ஆண்டவரை வந்து தூஷிக்கிறாங்க துன்பப்படுத்துறாங்க சிலுவல் அறையணும்னு சொல்லிட்டு அவங்க முதலேயே பிளான் பண்ணிட்டாங்க யூதாஸ்க்கு காசு கொடுத்து ஜீசஸ காட்டி கொடுக்க வச்சு இன்னும் அநேக காரியங்கள் எல்லாமே அவங்க பண்றாங்க தான் பண்றாங்க ஆனா இங்கே காட் என்ன சொல்றாங்கன்னா தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே அப்படின்னு அவர் எதை குறிப்பிடுகிறாருன்னா இதோட ஃபீட்பேக் என்னன்றதே இவங்களுக்கு தெரியல இவங்கெல்லாம் சேர்ந்து சில காரியங்கள் செய்றாங்க ஆனா அதோட ஃபீட்பேக் என்னன்னு உங்களுக்கு தெரியல அதனால தான் அறியாம இருக்காங்க இதனுடைய பிரதிபலனா அவங்களுக்கு எத்தனை பாடுகள் எத்தனை போராட்டம் குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து ரத்தம் சிந்த வைத்தால் அதற்குரிய பலாபலன்கள் எப்படி இருக்கும் பாவத்தின் சம்பளம் மரணம் சொல்லி வேதம் சொல்லுகிறது அப்போ இப்படி குற்றம் இல்லாத ரத்தத்தை இரத்தத்தை காட்டி கொடுக்கலாமா அதை இப்படி கொடுமைப்படுத்தலாமா அதெல்லாம் தவறு இல்ல சோ அதனாலதான் சொல்றாரு தாங்கள் செய்கிறது இன்னதன்று அறியாது இருக்கிறார்களேன்னு சொல்லிட்டு அப்ப பாருங்களேன் அத்தனை பாடுகளும் போராட்டங்களும் பட்டு அந்த கல்வாரி சிலுவையில அந்த மூன்று ஆணிகளின் நடுவே தொங்கும் போது கூட மக்கள் மேல் கரிசனை உள்ளவர்களாய் அவருடைய அவரால் உருவாக்கப்பட்ட உண்டாக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நம்ம மேல கரிசனை உள்ளவராக இருக்கிறார் இல்ல நாம வந்து அவரிடத்துல போய் ஃபர்ஸ்ட் நேசிக்கல ஜீசஸ் தான் நம்மை நேசிச்சாங்க அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நாம் பாவிகளும் துரோகிகளுமா இருக்கும் போதே தன்னுடைய ரத்தத்தை சிந்தி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் ஸோ இந்த ஆண்டவருடைய வார்த்தையின் முதலாவது வார்த்தையின்படியே நாமும் கூட மற்றவர்களை மன்னிப்போம் அவங்க அதனுடைய ஃபீட்பேக்கை தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுட்டு போட்டோம் ஆனால் நாம் அவர்களை மன்னிப்போம் கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்துவோம் காட் யூ